இந்தியாவை ஆளக்கூடிய தகுதியான ஒரே தலைவர் பிரதமர் நரேந்திர மோடிதான் என தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி புகழாரம் சூட்டியுள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் நடைபெற்ற அதிமுக பாஜக கூட்டணி கட்சிகள் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். எம்ஜிஆர், ஜெயலலிதா உருவப்படத்திற்கு பிரதமர் மோடி மரியாதை செலுத்தினார். இதனையடுத்து பாஜக தலைவர்கள் பிரதமருக்கு செங்கோல் வழங்கினர். பொதுக்கூட்டத்தில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் பன்னீர்செல்வம், கூட்டணி கட்சிகள் சார்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், தனியரசு எம்எல்ஏ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டத்தில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், அருமையான கூட்டணியை இபிஎஸ் ஓபிஎஸ் உருவாக்கியுள்ளனர் என்றும் தமிழக நலனுக்காகவே பாமக கூட்டணி சேர்ந்துள்ளதாகவும் கூறினார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் உள்ள 7 பேரையும் விடுவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், ஜனநாயகம் தழைக்க மாநிலங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
ஒரு அருமையான கூட்டணியை நம்முடைய முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் ஆழ்ந்து யோசித்து வெற்றிகரமான கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். 7 தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கை, அதைத்தான் ஒரு கோரிக்கையாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்களிடம் இப்பொழுது நான் பேசுவதற்கு முன்னாலே அவரிடம் கொடுத்திருக்கின்றேன்.
பின்னர் பேசிய துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், தீய சக்திகளை ஒழிக்க வெற்றி கூட்டணியை அமைத்துள்ளதாகவும் இந்த கூட்டணியை பார்த்து எதிர்க்கட்சிகள் மிரண்டு போய் உள்ளதாகவும் கூறினார். பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மதசார்பு என கூறுவது பச்சோந்திகளின் பிரசாரம் என குற்றம் சாட்டிய பன்னீர்செல்வம், எதிர்க்கட்சிகளின் சார்பில் யார் பிரதமர் வேட்பாளர் என கூற முடியுமா என வினவினார்.
பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்தால் மத சார்பணிக்கு ஆபத்து என்று கூறுவது அரசியல் பச்சோந்திகளின் தவறான பிரச்சாரம். எதிர்க்கட்சிகளை பார்த்து கேட்கிறேன், உங்கள் கூட்டணியில் யார் பிரதமர் என்று உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது.
இதனையடுத்து உரையாற்றிய முதல்வர் பழனிசாமி, இந்தியாவை ஆளக்கூடிய ஒரே தகுதியான தலைவர் பிரதமர் மோடி எனவும் எதிரி நாடுகளை சமாளிக்கும் திறமையான தலைவர் நாட்டிற்கு தேவை என்றும் தெரிவித்தார். 2000 ரூபாய் வழங்கும் சிறப்பு திட்டத்தை அரசியல் காரணத்திற்காக ஸ்டாலின் எதிர்த்தார் எனவும் முதல்வர் பழனிசாமி விமர்சித்தார்.
சிறப்பு திட்டத்தின் வாயிலாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தோம். அந்த அறிவிப்பை கொடுத்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் உடனடியாக அவர் கட்சியைச் சேர்ந்தவரை வழக்கு தொடர சொல்லி நீதிமன்றத்திலே நாம் தீர்ப்பை பெற்றோம். இப்பொழுது தேர்தல் ஆணையத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தேர்தலுக்காக கொடுக்கப்படுகின்ற தொகை என்று சொல்லுகிறார்கள். ஏழை மக்களுக்கு கொடுப்பது தவறா?
தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கான தேர்தல் பிரசாரத்தை பிரதமர் தொடங்கியுள்ள நிலையில் தேர்தல் களம் களை கட்டத் தொடங்கியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.